உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல் நேரம்.
சர்வதேச அளவிலான சிலம்பம் போட்டி மும்பையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் நாள் நடைபெற்றது. இந்த போட்டியில் தமிழக வீரராக ராமநாதபுரம் மாவட்டம் நரிப்பையூர் ஊராட்சியைச் சேர்ந்த சிஎஸ்ஐ வேப்பமரத்துப்பனை கிராமத்தைச் சேர்ந்த பனை தொழிலாளியான நிக்சன் என்பவரின் மகன் நிதின் அருணோதயன் கலந்து கொண்டு முதலிடம் பெற்று தங்கப்பதக்கம் வென்றார். சர்வதேச அளவிலான போட்டியில் கலந்து கொண்டு தங்கப்பதக்கம் வென்று தமிழகத்துக்கு பெருமை சேர்த்த மாணவர் நிதின் அருணோதயன் அவர்களை நரிப்பையூர் வட்டார நாடார் உறவின்முறை சங்கம், தேவர் உறவின் முறை மற்றும் பரதவகுல ஆர்சி சங்கம் மற்றும் அனைத்து சமுதாய சங்கங்கள் இணைந்து பாராட்டினார்கள்.
ஒரு பரிசினை பெற்று நமக்கெல்லாம் பெருமை சேர்த்திருக்கிறார் அன்பு தம்பி. அதிலே நாம் எல்லோரும் பெருமைப்படுகிறோம். விளையாட்டுகளிலே வீர விளையாட்டுகளாக, தமிழர்களின் விளையாட்டுகளாக இரண்டே விளையாட்டுகள் தான் சொல்வார்கள். ஒன்று சிலம்பாட்டம், என்று ஒன்று கபடி. இந்த சிலம்பாட்டத்திலே இவ்வளவு பெரிய இந்திய அளவிலே வெற்றி பெறுகின்ற அளவிற்கு ஒரு மாணவன் இந்த ஊரிலிருந்து வந்திருக்கிறார் என்று சொன்னால், இது இந்த வேப்ப மரத்து பனைக்கு மட்டுமல்ல, நரிப்பூர் கிராமத்திற்கு ரொம்ப மிக மிக பெருமை சேர்க்கின்ற ஒரு விஷயம்.
மாணவரை பாராட்டிய அனைவரையும் சிஎஸ்ஐ காம்பவுண்டு தலைவர் ஜீவராஜ் நாடார் உள்ளிட்ட நிர்வாகிகள் வரவேற்றனர். சாதனை மாணவன் நிதின் அருணோதயனுக்கு வட்டார நாடார் உறவின்முறை சங்க தலைவர் செண்பக பாண்டியன் சந்தன மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து தேவர் உறவின்முறை தலைவர் சுப்பையா தேவர், பரதவ உறவின்முறை தலைவர் ஸ்டீபன் பொரைரா ஆகியோர் பொன்னாடை அணிவித்து கௌரவித்தனர்.
இந்த சிலம்ப போட்டியில் நமது நரிப்பையூர் ஊராட்சியை இப்பொழுது உலகிற்கெல்லாம் தெரியப்படுத்திய தம்பி நிதின் அருணோதயன் அவர்களுக்கு என் உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். இந்த.
இதனையடுத்து தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற வெள்ளப்பட்டி தங்கப்பாண்டியன் ஆசிரியர் கேடயம் வழங்கினார். நல்லாசிரியர் டேனியல் ராஜ் பொன்னாடை அணிவித்து வாழ்த்தினார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நரிப்பையூர் வட்டார நாடார் உறவின்முறை தலைவர் செண்பகப்பாண்டியன் சந்தனமாலை அணிவித்து கௌரவித்தார். வட்டார நாடார் உறவின் முறை செயலாளர் எஸ் ஆர் தமிழரசன் வரவேற்புரை நிகழ்த்தினார். வட்டார நாடார் உறவின்முறை பொருளாளர் கென்னடி, நாடார் இளைஞர் பேரவைத் தலைவர் அந்தோணிராஜ் உள்ளிட்ட அனைத்து சமுதாய பெரியோர்களும் கலந்து கொண்டு சாதனை மாணவன் நிதின் அருணோதயன் அவர்களை பாராட்டினார்கள். நிகழ்ச்சியின் நிறைவில் நரிப்பையூர் வட்டார சங்க முன்னாள் தலைவர் ஞானசேகரன் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
நமது மருமகனை பாராட்டி, சிலம்பு போட்டியில் வெற்றி பெற்ற மருமகனை பாராட்டி பொன்னாடை அணிவிக்கிறார்கள். அடுத்தபடியாக கேடயம் நமது முன்னாள் வட்டார நாடார் உறவுமுறை சங்க செயலாளர்.
அன்பார்ந்த வேப்பமரத்துப்பனை சிஎஸ்ஐ கிராமத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தம்பி ஆர் ஜீவராஜ் அவர்களே மற்றும் வேப்பமரத்துப்பனை கிராம நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சிக்கு வெற்றி பெற்ற அந்த மாணவனை சிறப்பிக்கின்ற விதமாக நமது நரிப்பூர் வட்டார நாடார் சங்கத்தின் சார்பாக மற்ற சமுதாய தலைவர்களையும் ஒருங்கே அழைத்து கொண்டு வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நரிப்பூர் வட்டார நாடார் சங்க தலைவர்களே, மற்ற நிர்வாகிகளே, மற்ற அனைத்தை அனைத்து சமுதாய தலைவர்களே, கிராம தலைவர்களே, நிர்வாகிகளே, இங்கே கூடியிருக்கின்ற பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது நல்லாசிரியர் விருது பெற்ற மரியாதைக்குரிய சிஎஸ்ஐ கம்பெனியுடைய சிஎஸ்ஐ பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை அணிந்து வந்திருக்கின்றார்கள். அடிங்க போடுங்க போடுங்க போடுங்க. டேனியல் சார் அவர்கள் அவருடைய பயின்ற மாணவனுக்கு இந்த பொன்னாடை அணிவித்து பெருமை சேர்க்கின்றார்கள். இப்பொழுது எப்படிப்பட்ட நேரத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், நமக்கு கிறிஸ்துமஸ் அண்ட் புத்தாண்டு விழாவை சிறப்பிக்கும் வண்ணமாக அந்த பொன்மகுடத்திலே ஒரு வைரக்கல் பதித்தது போல இன்றைய நாளிலே சரியாக கிறிஸ்துமஸ் அன்று அன்று மும்பையில் நடைபெற்ற சிலம்பு போட்டியிலே பரிசு பெற்று தங்கப்பதக்கம் வாங்குகின்ற அளவிற்கு இந்த கிராமத்திலே ஒரு மாணவன் வந்திருக்கிறான் என்று சொன்னால் அது அந்த பையனுக்கு மட்டும் பெருமை அல்ல, அவனுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியருக்கு மட்டும் பெருமை அல்ல, அவனுடைய தாய் தந்தையருக்கு மட்டும் பெருமை அல்ல, இந்த கிராமத்திற்கு மட்டும் பெருமை இல்லை, நமது சமுதாயத்திற்கு மட்டும் பெருமை இல்லை, நமது நரிப்பூர் ஊராட்சி நமது மாவட்டத்திற்கே ஒரு பெருமை சேர்த்த பையன். அவன் தம்பியில எனக்கு மருமகன், என் மச்சனமா தான் இந்த பரிசு பெற்ற நிதின் அருணாதன் வந்து எனக்கு மச்சனமகன். ஆனால் சிலம்பு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் டிஜிட்டல் கூட பார்த்தா நானே கண்டுபிடிச்சேன். ஆனா பெருமை, நம்ம எல்லாருக்கும் பெருமையான ஒரு விஷயம். அது இப்படிப்பட்ட நாளிலே நாம் எல்லோரும் வந்து அந்த மாணவனை, அந்த நிதினை கௌரவப்படுத்துவது அவருடைய கிராமத்தையே கௌரவப்படுத்துவதற்கு சமம் என்று கேட்டுக்கொண்டு எங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி இன்னும் பல தங்க மெடல்களை நமது கிராமத்தின் சார்பாக பெற்று உங்களுடைய பெற்றோர்களுக்கும் கிராமத்திற்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.